பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க, நிறைய செஞ்சாச்சு, ஆனா எதுவுமே நடக்கல. ஒரு செயலை செய்யும் போது, ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது அதில் முழுமையான கவனத்தை செலுத்தி அதை செய்வதும் பரிகாரம் தான். அந்த சம்பந்தப்பட்டவங்க பண்ண முடியாத சூழல், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கு, அதனால அவங்க வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ இங்க மூன்றாவது நபர் அவர்களுக்காக செய்யும் பொழுது அவர்களுக்கு உடலும் மனமும் திறன் பெறும். பரிகாரங்கள் நூறு சதவீதம் பலனை கொடுத்தே தீரும். ஒரு ஹோமத்துல உட்காரும் போது வெறுந்தரையில உட்காரக்கூடாது. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் கோட்டுமொழி சத்யா. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நிறைய பேருக்கு வந்து நான் நிறைய பரிகாரம் பண்ணேங்க. அந்த கோயிலில் போய் ஹோமம் பண்ண சொன்னாங்க, நான் ஹோமம் பண்ணேன். இந்த கோயிலில் அபிஷேகம் பண்ண சொன்னாங்க, அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பூஜைகள் பண்ண சொன்னாங்க, நானும் நிறைய பூஜைகள் பண்ணேன். அப்புறம் இந்த பூஜையில கலந்துக்கோங்க, பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க, அப்புறம் சாயரக்ஷ பூஜையில கலந்துக்கோங்க, அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க, நான் அதுவும் செய்தேன். அதுக்கப்புறம் எந்திரங்கள், இந்த எந்திரம் வச்சா நல்லாயிடும், இந்த மந்திரங்கள் சொன்னா நல்லாயிடும், இந்த பதிகங்கள் சொன்னா நல்லாயிடும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய செஞ்சாச்சு, ஆனா எதுவுமே நடக்கல. அப்போ சொன்ன வழிமுறையை காட்டின அந்த ஜோதிடர்கள் மேல் தவறா, இல்ல பரிகாரம்ங்கிற விஷயமே பொய்யா, இப்படி நிறைய நமக்கு குழப்பங்கள் தடுமாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுக்கான ஒரு விளக்கம் தான் இன்றைய பதிவு. இப்போ முதல்ல பரிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த குழப்பங்களே இருக்காதுங்க. அதாவது நம்முடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது நாம் செய்த செயலினுடைய பலனாக எது வருகிறதோ அதைத்தான் விதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நல்ல செயல்கள் செய்தால் அதனுடைய பலன் நட்பலன்களாக இருக்கும். இத புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்த செயல் தீயதாக இருந்தால் அதற்கு வருகின்ற பலனும் தீய பலனாக இருக்கும். இதைத்தான் சாபம், தோஷம் இப்படி சொல்றாங்க. அப்போ இதை எதுல தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நம்முடைய பிறப்பு ஜாதகம். நம்முடைய பிறப்பு ஜாதகத்தில் எதெல்லாம் நமக்கு எளிமையா கிடைக்கும், எதெல்லாம் சில போராட்டங்கள் சில பல முயற்சிகளுக்கு பிறகு கிடைக்கும், எதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ஜென்மாவில் விதி இல்லை அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த சில பல போராட்டங்களுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பூரணமாக, நல்ல விதமாக, சீக்கிரமாக நான் அதை முழுமையாய் அனுபவிக்க ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு தானே எல்லாரும் தேடுறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிறது இங்க என்னன்னா, மழை கண்டிப்பா வரும், அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இது மாதிரி தான் நம்முடைய விதியில் இந்த ஜென்மாவில் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது மழை மாதிரி தான், அது வந்தே தீரும். அப்புறம் பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா கொடை பிடிச்சிட்டு போற மாதிரி. மழை வரும், ஆனா நாம எப்படி போவோம்? பாதுகாப்பாக, எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நாம் செல்ல வேண்டிய இடத்துக்கு கண்டிப்பா போய் சேர்ந்துருவோம். இதுதான் பரிகாரம். அப்போ பரிகாரத்துல விதியை மாற்ற முடியுமா அப்படின்னா, விதியை மாற்ற இறைவனினுடைய பரிபூரண அருள் வேண்டும். அதற்கு அதீதமான ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறதும் அதுக்கட்ட முயற்சிகளும் வேறு. ஆனால் இங்க பரிகாரம் அப்படிங்கிறது விதிப்பாட்டில் இருக்கக்கூடிய சில தீவினையான பலன்களை இல்ல சில தடைகளை எந்த ஒரு சிரமம் இல்லாமல் தாண்டி செல்வதற்கான ஒரு முறைகள் தான் பரிகாரங்கள். சரிங்க, அப்ப ஏன் நடக்கல அப்படின்னா, பரிகாரம் அப்படின்னா எப்படி செய்யணும்னு ஒரு வழிமுறை இருக்கு. அதன்படி அதை செய்தால்தான் அங்க முழுமையான தீர்வை கொடுக்கும். அங்க ஏனோ தானோன்னு செய்யும் போது அது ஒரு செயலாக மட்டுமா இருக்குமே தவிர அது பரிகாரமாக இருக்காது. அப்போ ஒரு பரிகாரத்துக்கு முதல் விதி என்ன அப்படின்னா நம்பிக்கை. ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது முழுமையாக நம்பிக்கையோட அதை செய்யணும். இந்த ஒரு பத்து பர்சன்ட் நம்பிக்கை, தொண்ணூறு பர்சன்ட் அவநம்பிக்கை, நடக்குமா நடக்காதான்னு சந்தேகங்கள், இந்த மாதிரி ஒரு மனநிலையில அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அது முழுமையான பலனை கொடுக்காமல் போகுது. அப்ப நம்ம பரிகாரத்தை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. இது முதல்ல. இரண்டாவது, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு செயலை செய்யும் போது, ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது அதில் முழுமையான கவனத்தை செலுத்தி அதை செய்வதும் பரிகாரம் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய நிறைய வீடியோக்களில் சொல்றது. பரிகாரம் அப்படின்னா ஃபீல் பண்ணி பண்ணணும், அதுதான் பரிகாரம். முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க அதை பரிகாரம்னு நினைச்சாலும் சரி, இல்லை வீட்டில் செய்ய சொல்றாங்க அதனால நான் அதை செய்யறேன் அப்படின்னு இருந்தாலும் சரி, ஓகேங்களா? முதல்ல நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது நூறு சதவீத பலனை கொடுத்தே தீரும். இரண்டாவது, என்னோட வீட்டில் இருக்கிறவங்க செய்ய சொல்றாங்க அதனால நான் செய்யறேன், எனக்கு இதுல வந்து போதுமான அளவு நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் அது எது வந்து அந்த நம்பிக்கைக்கு ஈக்குவலான பலனை கொடுக்கும் தெரியுங்களா? அந்த செயலை கவனம் செலுத்தி லயித்து பண்றது. அப்போ அந்த செயல் முழுமையா இருக்கும், நம்முடைய கவனம் ஃபுல்லா அந்த செயல்ல தான் இருக்கும். அப்போ அதுவே ஒரு தியானம் மாதிரி, அதுவும் நூறு சதவீத பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவதா இருக்கிற விதி என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்டவங்க அவங்க அந்த பரிகாரத்தை செய்யறதாங்க சிறப்பு. இப்போ சில பேர் கேட்குறாங்க, என்னோட பொண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகலை, என்னுடைய பையனுக்கு வந்து கல்யாணமே ஆகலை, ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த பரிகாரம் வந்து நம்ம கொடுக்குறோம். இப்போ இதை வந்து அவங்கள வந்து பண்ண சொல்லுங்க, அவங்களே இதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை, அதனால இதை நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்முடைய குழந்தைகளாகவே இருந்தாலும் அவரவரினுடைய கர்ம பதிவுகள் வேறு வேறு. அவரவர் செய்த செயலின் வெளிப்பாடு தான் விதியாகும் பொழுது அதை சரி செய்வதும் அதிலிருந்து சரியான பாதைக்கு தன்னை பயணப்படுத்தி கொள்வதும் சம்பந்தப்பட்டவங்க தான் பண்ணணும். ஒருத்தருக்காக இன்னொருத்தர் செய்வது அவ்வளவு சிறப்பில்லை. அந்த சம்பந்தப்பட்டவங்க பண்ண முடியாத சூழல், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அவங்க வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ இங்கே மூன்றாவது நபர் அவர்களுக்காக செய்யும் பொழுது அவர்களுக்கு உடலும் மனமும் திறன் பெறும். அதுக்கப்புறமா அவங்க அதை செய்யும் பொழுது அவங்க அதிலிருந்து வெளியில வந்துக்குவாங்க. ஆனால் நம்பிக்கை இல்லை, அவங்களாம் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க, மூன்றாவது நபரான பெத்தவங்களாவே இருந்தாலும் நாங்கள் அதுக்காக பண்றோம் அப்படின்னா இல்லைங்க, அது முழுமையான பலனை கொடுப்பதில்லை. அப்போ சம்மந்தப்பட்டவங்க தான் பண்ணணும். நான்காவது, அவங்க வந்து பண்ணவும் மாட்டாங்க. ஒருவேளை ஒருத்தங்க அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வரும்போது அவங்க அது மனசுல சுத்தமா ஒரு லைஃப் இல்லாம, ஒரு விருப்பம் இல்லாம, வேண்டா வெறுப்பா கடனுக்கு அதை செய்தாங்கன்னா அது பலனை கொடுக்காது. அது செயல்தான், அது பரிகாரம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போ முதல்ல பரிகாரம் நம்பிக்கையோட பண்ணணும், இல்லை அதை மனம் லயிச்சு பண்ணணும். மூன்றாவது சம்பந்தப்பட்டவர்கள் செய்யணும். இந்த மூன்று விஷயங்கள் மிக மிக அவசியம். நம்பிக்கை இல்லை, அதை செய்ய மாட்டாங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா அதை பண்ணவே வேண்டாம். பண்ணிட்டு பரிகாரங்களை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா பரிகாரங்கள் நூறு சதவீதம் பலனை கொடுத்தே தீரும். இதுல மட்டும் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இப்ப நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா இப்ப என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, ஹோமம் பண்ண சொன்னாங்க, நாங்க வந்து ஹோமம் பண்ணோம். இப்படி சிலர் எனக்கு தொழில் வந்து ஒரு வளர்ச்சி இல்லை, ரொம்ப நஷ்டத்துல தான் போயிட்டு இருந்தது, அதனால ஒரு ஹோம் ஹோமம் பண்ண சொன்னாங்க, நாங்களும் அந்த ஹோமம் பண்ணணும். அந்த ஹோமம் பண்ணோம், ஆனா எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. பாருங்க, அதனால ஹோமங்கள் வந்து பொய்யின்னும் அது ஒரு ஏமாற்று வேலைன்னு கூட சொல்றவங்க இருக்காங்க. இல்லைங்க, இந்த ஹோமங்கள் எந்த காலத்திலிருந்து இருக்கு? நாடி காலங்கள்ல இருந்து, ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. கோவில்களில் எல்லா வகையான ஹோமங்களும் பண்றாங்க. அப்படின்னா இந்த கோவிலை கட்டிய நம்முடைய முன்னோர்கள் அவங்கெல்லாம் சின்ன ஆட்களா? காலங்கள் தாண்டி கம்பீரமாய் நிற்கின்ற வரலாற்று பதிவுகளோட எத்தனையோ போர்கள் வந்தப்பவும் அதில் வீழாமல் உயர்ந்து நிற்கின்ற கோவில்கள் இங்க எத்தனை இருக்கு? அத்துணை கோவில்களிலும் ஹோமங்கள் நடத்தப்பட்டு தான் இருக்கு. அப்போ பொய்யா இருக்கிற ஒன்ன அவங்க எப்படி பண்ணுவாங்க? இத்தனைக்கும் நம்மளை விட பல மடங்கு பல துறைகளில் வல்லவராய் இருந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அவங்க ஒரு பொய்யான விஷயத்தை செய்திருப்பாங்களா? இல்ல ஒரு பொய்யான விஷயத்துக்கு தூண்டுகோலாக இருந்திருப்பாங்களா? அதை அவர்கள் வந்து வரலாற்று பதிவாக கொண்டு வந்திருப்பாங்களா? இல்லை இல்லைங்களா?
அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பாருங்க, அண்டத்தில் உள்ள அனைத்துமே பிண்டத்திலும் உள்ளது. அண்டத்தில் ஏற்படுகின்ற எல்லா மாற்றங்களும் பிண்டத்திலும் பாதிப்பை உண்டு பண்ணும் இல்லைங்களா? இது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அண்டத்தில் பஞ்சபூதங்களினுடைய தன்மையில் மாறுபாடானால் அதனுடைய பாதிப்பு நமக்குள்ளேயும் இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, வெளியில வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு, தாங்க முடியல. நம்ம என்ன பண்றோம்? நமக்கு அது எவ்வளவு சிரமமா இருக்கு. வெளியில மழை, அட மழை பெய்யறது, அது நம்மளையும் பாதிக்குதான். வெளியில் ஏற்படுற சூறாவளி காற்றும் இல்ல காற்றே இல்லாமல் இருக்கிறதும் நம்மளுடைய உடம்புலையும் பஞ்சபூதத்தன்மையை மாறுபடுத்துதா? அப்போ பஞ்சபூதங்கள் வெளியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் உள்ளுக்குள்ளேயும் மாறுபடுகிறது. அப்போ இந்த பஞ்சபூதங்கள் சரிவித சமானமாய் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியமா இருக்கும், மனம் தெளிவா இருக்கும், செயல் சிறப்பாக இருக்கும். இந்த பஞ்சபூதங்களில் ஏற்றத்தாழ்வுகள் வரும் பொழுது அதை சரி செய்ய வேண்டியது அவசியம். அதை எப்படி சரி செய்யறது? இங்கதான் ஆன்மீகம். நம்முடைய ஆன்மீகத்துல இந்த பஞ்சபூதங்கள் நீங்க பாத்தீங்கன்னா நவ கிரகங்களினுடைய அம்சமாக இருக்கும். இப்போ ஒரு வெப்பநிலை அப்படின்னா சூரியனும் செவ்வாயும், நீர் அப்படின்னா சந்திரனும் சுக்கிரனும். இப்படி நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களினுடைய தன்மையினுடைய காரகமாக வைத்திருக்காங்க. அப்போ நம்முடைய உடம்பில் ஏற்படுகின்ற உடல் பாதிப்புகள், மனதில் ஏற்படுகின்ற சலனங்கள், இது எல்லாவற்றிற்குமே இந்த பஞ்சபூதங்களை சரிசமமாக்குவதன் மூலமாக அதை நிவர்த்தி பண்ற முறையை தான் இங்க முன்னோர்கள் பண்றாங்க. ஆனா அது பஞ்சபூதம் அப்படிங்கிறத தாண்டி அதற்கு ஒரு கிரகத்தினுடைய பெயரையும் அந்த கிரகத்தினுடைய கதிர்களை ஈர்க்கக்கூடிய விக்கிரகங்களை அதற்கான இறைவனாகவும் வச்சிருக்காங்க. அப்போ அந்த இறைவனினுடைய பெயரால் செய்கின்ற ஹோமங்கள், அந்த கிரகத்தினுடைய பெயரால் செய்கின்ற ஹோமங்கள், அதில் இருக்கக்கூடிய போடுகின்ற மூலிகை பொருட்கள், அந்த மந்திர ஒளி அலைகள், அந்த ஹோமத்திலிருந்து வருகின்ற அந்த புகை, அந்த வெப்பம் நம் உடலில் எந்த பஞ்சபூத தன்மையில் மாறுபாடு ஏற்பட்டிருக்கிறதோ, அதனால என்னென்ன எதிர்மறையான விளைவுகள் உள்ளுக்குள்ள நடக்குதோ அதை சீர் செய்து அதை நேர்மறை ஆற்றலை உள்புகுத்தி நம்மளுடைய உடலை தெளிவுபடுத்தி நம்மளுடைய மனதை தெளிவுபடுத்தி நம்மளை சரியாக இயங்க வைக்கிறது, நம்மளை திறப்படுத்துவது தான் இந்த ஹோமங்களினுடைய முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஒவ்வொரு மூலிகை பொருட்களுக்குமே ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்தன்மை இருக்கு. இது எல்லாம் இணையும் பொழுது அந்த இடத்தில் உருவாகின்ற நேர்மறை ஆற்றல் அதுதான் நமக்குள்ள அவ்வளவு நல்ல விளைவுகளை உண்டு பண்ணுது. அதனால சொல்லுவாங்க, கோவில்ல வந்து ஒரு ஹோமம் பண்றாங்க, யார் வீட்லயாவது கணபதி ஹோமம் பண்றாங்க, சுதர்சன ஹோமம் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல போய் கலந்துக்கோங்க, அந்த புகையில இருந்தா நல்லது, அந்த புகையில இருந்தா நல்லதும்பாங்க. என்ன நல்லது?
யாரோ செய்கின்ற ஹோமமாக இருந்தால் கூட அந்த இடத்தில் நாம் இருக்கும் பொழுது நமக்குள்ளும் அந்த நேர்மறையான ஆற்றலை ஈர்க்கிறது, நமக்குள்ளேயே நல்ல தெளிவை கொடுக்குது. அதனாலதான் ஹோமத்துல கலந்துக்க சொல்றாங்க. சரி, அப்ப நமக்கு ஏன் நடக்கல அப்படிங்கிறீங்களா? நான் சொன்னனே மூணு விஷயம்: நம்பிக்கை, மனம் லயித்து செய்தல், சம்பந்தப்பட்டவங்க செய்யறது. இந்த மூணுல எது ஒன்று இல்லாமல் அந்த ஹோமத்தை செய்தாலும் அதுதான் அங்க பலன் கொடுக்கிறது. நம்ம ஒரு ஹோமத்துக்கு போகும்போதே அந்த ஹோமத்து மேல நம்பிக்கை இருக்கு. ஒண்ணு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் விரைவான பலனை கொடுக்குறது. இல்லை அப்படின்னா ஒரு பூஜை, இதுல நம்ம போய் உட்கார்றோம், இது ஒரு செயல், இதை நான் சரியா பண்ணணும், மனம் லயிச்சு பண்ணணும், அந்த ஒரு தீவிரமாவது நம்ம கிட்ட இருக்கணும். இது ரெண்டாவது. மூன்றாவது சம்பந்தப்பட்டவங்க இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் இந்த ஹோமம் பரிபூரணமாக நமக்கு பரிகாரமாக வேலை செய்யும். அதே மாதிரி இன்னொரு விதி என்ன தெரியுங்களா? ஒரு ஹோமத்துல உட்காரும் போது வெறுந்தரையில உட்காரக்கூடாது. இதுக்கு ஒரு பலகை, இல்லைன்னா தர்ப்ப பாய், இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு துணி, இது விரித்து அதன் மேல் தான் அமரணுமே தவிர நேரடியா தரையில அமரக்கூடாது. ஏன்னா இந்த ஹோமத்தின் மூலமாக கிடைக்கின்ற அந்த நேர்மறை கதிர்கள் நம்ம உடலில் இருக்கும்போது இது ஏதாவது விரிப்புகள் தரைக்கும் நமக்கும் இடையில ஏதாவது ஒன்று இடையில இருக்கணும். அப்படி இருக்குந்தா தான் இது உடம்புக்குள்ள இறங்கும். இல்லை அப்படிங்கும்போது இப்போ சொல்கிறாங்களே கரண்ட் பாஸ் ஆகிட்டு அப்படியே ஏத்துல போயிருதுன்னு சொல்லிட்டு, அப்போ என்ன ஆகும்னா இந்த அதிர்வலைகள் எல்லாமே தரையில போயிட்டு இப்போ ஏதாவது ஒரு விரிப்புகள் இருக்கணும். ரெண்டாவது, இந்த ஹோமத்தப்ப வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை பட்டு பட்டு ஆடைகளை பயன்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பட்டுக்கு இந்த ஆற்றலை ஈர்க்கக்கூடிய திறன் ரொம்ப அதிகம். இந்த கோயில் போகும்போதெல்லாம் பட்டு போட்டுட்டு போக சொல்லுவாங்க. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் போகும்போது நகை போட்டுட்டு போகணும், அது தங்க நகை போட சொல்லுவாங்க. ஏன்னா பட்டுக்கும் தங்க நகைகளுக்கும் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய திறன் ரொம்ப அதிகம். ஸோ பட்டாடை அணியறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், அது ரொம்ப முக்கியமும் கூட. அடுத்து மூன்றாவது, இந்த ஹோமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூஜை ஆரம்பிக்கும் போது தர்ப்பையில செய்த மோதிரம்னு போடுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பூஜைகள் பண்ணும்போது ஹோமங்கள் பண்ணும்போதெல்லாம் தர்ப்பை மோதிரம்னு சொல்லி போடுவாங்க. இது என்னன்னா தர்ப்பை கேதுவினுடையது. அப்போ ஒரு இந்த தர்ப்பையினுடைய மோதிரம், பொதுவா மோதிரம் பத்தி உங்களுக்கு தெரியும், இந்த நவரத்தினங்கள் பயன்படுத்துறது சொல்லுவாங்க. ஒவ்வொரு ரத்தினங்களும் ஒவ்வொரு கிரக கதிரை உள் வாங்குகின்ற திறன் அதிகம். அப்போ சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், இப்ப நமக்கு வந்து ஒரு சூரியன், சூரியன் நமக்கு வந்து சரியில்லாம இருக்கு, அப்போ அதை பலப்படுத்துறதுக்கு அப்படிங்கும்போது மாணிக்க மோதிரம் போட சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களினுடைய தன்மைகளும் நம்முடைய கைகளில் அதிகமாகவே ஈர்க்கக்கூடிய திறன் இருக்கு. அப்ப இதை மோதிரமா போடும் பொழுதுதான் இந்த நவரத்தினங்கள் அதீதமான ஒரு பலனை, கிரகத்தினுடைய கதிரை ஈர்க்கின்ற திறன் அதிகம் அப்படின்னு இருக்கு. அதனாலதான் எல்லா நவரத்தினங்களையும் மோதிரமாக போடுவதுதான் பரிகாரமாகவே வைத்திருப்பாங்க. அப்ப இந்த தர்பையில போடுகின்ற அந்த மோதிரம் அந்த ஹோமத்தினுடைய அந்த ஆற்றலை, அந்த நேர்மறையான அந்த தெய்வீக ஆற்றலை நேரடியாக உள்வாங்கி உடம்புக்குள் செலுத்துகின்ற திறன் அந்த ஒரு சாதாரண தர்ப்ப மோதிரத்துக்கு இருக்கு. இது அவ்வளவு முக்கியம். நம்ம என்ன பண்றோம் தெரியாது, என்னமோ கையில போட்டு விடுறாங்க, கடைசியா பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கழட்டி போட சொல்லிடுவாங்க இல்லையா? ஆனா இப்படி ஒரு குட்டி குட்டி விஷயம், ஒரு உதாரணத்துக்கு தான் நான் ரெண்டு சொன்னேன். இந்த மாதிரி அதுல போடுற நூத்தி எட்டு திரவியங்கள்ல இருந்து, அங்க பயன்படுத்துற பசுனையிலிருந்து, அங்க அவங்க பயன்படுத்துகின்ற அந்த ஒவ்வொரு பொருட்களுக்குள்ளேயுமே அவ்வளவு கிரகக்காரகம் இருக்கு. இவ்வளவும் போட்டு உருவாகின்ற அந்த ஆற்றலுக்கு எவ்வளவு ஒரு வலு இருக்கும். அப்ப அந்த பரிகாரமாக அதை செய்யும் பொழுது நமக்கு அது நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். அப்ப இந்த ஹோமங்கள் அப்படிங்கிறது மிக மிக உண்மையானது தான். சரியான நபரை வைத்து அதை செய்யணுங்கிறது தான் அங்க முக்கியம். முழுமையாக நன்றாக செய்ய தெரிந்த ஒருத்தர் அங்க ரொம்ப முக்கியம். அதே போல யாருக்கு பண்றோமோ அந்த சம்பந்தப்பட்டவங்க அங்க இருக்கணும். இப்படி செய்கின்ற ஹோமங்கள் முழுமையான நிறைவான பலனை கொடுத்தே தீரும். இங்க தோல்வி அப்படிங்கிற ஒண்ணு கிடையாது, வெற்றி மட்டும்தான் இருக்குங்க. இந்த பரிகாரம் பத்தி நம்ம இவ்வளவு விளக்கமா பார்த்தோம் இல்லைங்களா? பரிகாரத்துல நிறைய இருக்குங்க. ஹோமங்கள், அபிஷேகங்கள், எந்திரங்கள், மந்திரங்கள், எளிமையான பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், இப்படி பல பரிகாரங்கள் இருக்கு. இதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்க போறோம். அதுல முதலாவதாக இருக்கக்கூடிய பரிகாரம் ஹோமங்கள். உண்மையா பொய்யா? ஹோமங்கள் செய்தால் ஏன் சிலருக்கு பலன் கொடுக்கல, ஏன் சிலருக்கு பலன் கொடுக்குது, ஒரே குழப்பமா இருக்கே, இதுக்கு என்ன விளக்கம் இருக்கு அப்படிங்கிறத அடுத்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.